உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். பிற இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். பிற இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். மக்கள் இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை புகழுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறாத அன்பு மிக பெரியது. ஏனெனில் ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறாத அன்பு மிக பெரியது. அவரது உண்மை என்றென்றும் நிலைத்துள்ளது, நிலைத்துள்ளது. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
கிறிஸ்து இயேசுவில் பாசமுள்ள மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இன்றைய நாள் தியானத்திற்காக நமக்கு தரப்பட்டுள்ள இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட திருப்பாடல் நூற்றி பதினேழு, திருவிவிலியத்தில் மொத்தம் நூற்றி ஐம்பது திருப்பாடல்கள் உள்ளன. இதில் திருப்பாடல் நூற்றி பதினேழு மிகவும் சிறிய திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது. திருவிவிலியத்தின் மொத்த புத்தகங்களையும் அதிகாரங்களாக நாம் பார்க்கின்ற பொழுது இந்த திருப்பாடல் நூற்றி பதினேழானது ஒரு மிக சிறிய அதிகாரமாகவும் நாம் கொள்ளலாம். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்ற தமிழ் மொழிக்கேற்ப இந்த திருப்பாடல் சிறிய திருப்பாடல்தான். ஆனால் ஒரு திருப்பாடலுக்குரிய ஆண்டவரை புகழ்வதற்குரிய அனைத்து சார அம்சங்களும் இதில் நிறைந்து கிடக்கிறது என்பதே தான் உண்மை என்பது இந்த திருப்பாடலை வாசிக்கும் பொழுது நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த திருப்பாடல் நூற்றி பதினேழில் மொத்தம் இரண்டு வசனங்கள் உள்ளன. முதல் வசனம் இந்த திருப்பாடலானது ஒரு புகழ்ச்சி பாடல் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. புகழ்ச்சி பாடல் என்று சொன்னாலே முதல் வசனத்திலேயே ஆண்டவரை புகழவும் அவரை போற்றி பாடவும் அழைப்பு விடுக்கின்ற அழைப்பு பல்லவியாகவே இருக்கும். அந்த அடிப்படையில் பிற இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள் என்று சொல்லி மக்களினத்தாரே என்று ஒரு உலகளாவிய அழைப்பை விடுப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த உலகளாவிய அழைப்பானது ஆண்டவரை போற்ற, ஆண்டவரை புகழ, அவருக்கு நன்றி செலுத்த என்பதே உண்மை என்பதை நாம் உணர்கின்றோம். இவ்வாறு முதல் வசனத்தில் ஆண்டவரை போற்றி புகழ அழைப்பு விடுத்து அடுத்து வருகின்ற இரண்டாவது வசனத்திலே ஆண்டவரை நாம் ஏன் புகழ வேண்டும், அவரது புகழை நாம் ஏன் போற்றி பாட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தினை நமக்கு அதற்கான காரணத்தினை எடுத்து சொல்வதாக நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் உண்மை உள்ளவர், ஆண்டவர் நீதியானவர், ஆண்டவர் நம்மீது மாறாத அன்பு கொண்டுள்ளவர் என்கின்ற கருத்தினை மையமாக கொண்டு இரண்டாவது வசனம் அமைந்திருக்கின்றது. ஆண்டவர் நம் மீது நிறைவான அன்பை கொண்டுள்ளார், ஆண்டவரது அன்பு மாறாதது என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் உணர்ந்து வருகின்றோம். ஆண்டவரது அன்புக்கு நிகர் அவர் ஒருவரே. நம்மை முழுமையாக எந்தவித நிபந்தனைகளும் இல்லாமல் அன்பு செய்வதற்கு ஆண்டவர் ஒருவரே நிகரானவர் என்பதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் உணர்ந்திருக்கின்றோம். இன்றைய திருப்பாடல் ஆசிரியரும் அதையே எடுத்து கூறுகின்றார். ஆண்டவரது அன்பு மாறாதது. அடுத்தபடியாக ஆண்டவரது நீதி மாறாதது, ஆண்டவர் நீதியானவர், அவர் உண்மை உள்ளவர் என்ப என்று ஆண்டவரது உண்மையை நினைத்து போற்றி புகழ திருப்பாடலாசிரியர் நம்மை அழைக்கின்றார். இவ்வாறு ஆண்டவரை புகழ நம்மை அழைத்து அவரது அன்பை நாம் நினைத்து பார்த்து அவரது உண்மையை எடுத்துரைப்பவர்களாக வாழவே இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. இன்று நாம் பல்லவியாக வேண்டியது மார்க்கு நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாவது இறைவார்த்தை. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். ஆண்டவரது நற்செய்தியை நாம் தொடர்ந்து அறிவிக்க வேண்டும். திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவருக்கும் இது கடமையாக உள்ளது என்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோம். திரு அவையானது தன் இயல்பிலேயே ஒரு மறைபரப்பு பணியாளர் என்ற ஒரு உண்மையை தான் இரண்டாம் வத்திக்கான் சங்கம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஆண்டவரது பெருமையை, அவரது மறையை நாம் எடுத்து அறிவிக்க வேண்டும் என்பது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற கடமையாக இருக்கின்றது. இன்று நாம் கொண்டாடுகின்ற புனித பிரான்சிஸ் சவேரியார், மற்ற புனிதர்கள் எல்லாரும் தங்களுடைய சுய எண்ணங்களை, ஆசைகளை எல்லாம் துறந்து ஆண்டவரது அழைப்பை ஏற்று நாடுகளுக்கு சென்று, ஏன் குறிப்பாக நம்முடைய நாட்டுக்கு வந்து மறையை பரப்பினார்கள். அவர்கள் வழியில் நாமும் ஆண்டவரது உண்மையை எடுத்துரைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நமது வேலைகளை விட்டு நான் திருவிவிலியத்தை எடுத்துவிட்டு எடுத்து தெருவுக்கு சென்று நற்செய்தியை அறிவிக்க முடியாது என்று எண்ணலாம். ஆனால் நமது கரங்களில் உள்ள அந்த அலைபேசியில் இறை வார்த்தையை பகிர்வதன் வழியாக நாம் கண்டு மகிழ்கின்ற இந்த மாதா தொலைக்காட்சியின் நிகழ்ச்சிகளை மற்றவர்களுக்கு எடுத்து கூறுவதன் வழியாக இந்த மாதா தொலைக்காட்சியின் முக்கியத்துவத்தை இன்னும் உணராத மக்களுக்கு அதை எடுத்து கூறுவதன் வழியாக நாம் நற்செய்தி அறிவிப்பாளர்களாக மாறுகின்றோம் என்பதே உண்மை. எனவே ஆண்டவர் கொடுத்திருக்கின்ற அழைப்பை ஏற்று அவரது புகழை, பெருமையை நற்செய்தியாக நாம் அறிவிக்க முயற்சி செய்வோமா? ஜெபிப்போம். எங்களை எந்நாளும் நேசித்து வழிநடத்துகின்ற ஆண்டவரே, இந்த அருமையான நாளை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த திருப்பாடல் நூற்றி பதினேழின் வழியாக நீர் எங்களோடு பேசியிருக்கின்றீர், நாங்கள் உம்மோடு உறவாடி இருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் மாறாத அன்பு கொண்டுள்ளவர், உமது உண்மை என்றும் நிலைத்துள்ளது. ஆண்டவரே, இன்றைய நாளின் வழியாக நாங்கள் உமது நற்செய்தியை அறிவிக்கவும் உமது புகழை எடுத்துரைக்கவும் கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்திருக்கின்றோம். எங்களுடைய சொல்லால், செயலால், அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் நற்செய்தியை அறிவிப்பவர்களாக மாற எங்களுக்கு தேவையான உமது அருளுதவியை தந்து எங்களை வழிநடத்தியருளும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.